Aanmegam channel நேயர்களுக்கு அன்பின் காலை வணக்கம். இன்றைய பதிவில் ஈரேழு பதினாலு லோகங்கள் அப்படின்னு சொல்கிறா. அது என்ன அப்படின்னு பார்ப்போம்னா, மேலே ஏழு லோகம் இருக்குது, கீழே ஏழு, மொத்தத்துக்கு பதினாலு லோகங்கள் இருக்குது, அதாவது உலகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே உள்ளவங்களாம் தேவர்கள், முனிவர்கள். நாம் இறந்து போன பிறகு நம்ம ஆத்மா போகக்கூடிய இடம்தான் மேலே உள்ள ஏழு உலகம் அப்படிங்கிறது. இந்த பதினாலு லோகத்துலேயும் சேர்த்து தான் நம்ம இப்போதைக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக டூ ஃபார்ட்டி டூ கண்ட்ரிஸ் இருக்குது அப்படின்னு ஒரு கணக்கிடப்பட்டுள்ளது. இது எல்லாமே சேர்ந்து தான் உலக உருண்டை. இதில் வந்து நம்ம நாடு வந்து பாரத தேசம். இப்படி ஒவ்வொரு நாடுகள் எல்லாம் சேர்ந்தது தான் அந்த பதினாலு லோகங்கள் அப்படிங்கிறது. இதில் நாம் வந்து ஒரு இடத்துல பிறந்து வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கை நல்ல விதமாக ஸ்மூத்தாக பெரிய பெரிய எதிர்வினைகள்லாம் நமக்கு வராமல் சீராக நாம் வாழ வேண்டும் என்றால் அதற்கான வழி ஆலயம் தொழுவது தான். அதனால தான் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இப்படி நம்மளுடைய ஞானிகள், யோகிகள், முனிவர்கள் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் பெரிய பெரிய திருக்கோவில்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டு குடமுழுக்கு, கும்பாபிஷேகம், பஜனை இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளால் முடிந்த வரை நாம் ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வணங்கி நம் கர்மாக்களை போக்கி இந்த கீழே உள்ள ஏழு லோகத்திலேருந்து மேலே போகிற வரைக்கும் நம்ம நிம்மதியாக வாழணும் அப்படின்னா அதற்கான வழி இதுதான். நன்றி. இதை பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிட்டு லைக்கு, ஷேர், சப்ஸ்கிரைப் கொடுக்கணும்.